மக்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லா பேருக்கும் செய்தி வந்திருக்கும் நம்புறேன். மாரிதாஸ் கரூரில் போலீஸ் செய்தி பரப்புறனால கைதுன்னு சொல்லி செய்தி நிறுவனங்கள் நிறையா போட்டாங்க. அதுக்காக கைது கிடையாது. இன்னைக்கு காலைல ஒரு மூணு ட்வீட் போட்டேன். அதுக்கு தான் தமிழக காவல்துறை இருக்கு இல்லையா, அது தமிழக அரசு காவல்துறை சொல்ல முடியாது. ஏன்னா ஆளுங்கட்சி சொல்கிறத அவங்க கேட்க போகிறாங்க, அவங்கள ஒன்றும் குறை சொல்கிறதுக்கு இல்லை. இந்த திமுக அரசு எங்கே பதட்டமாச்சு அப்படின்னா, காலையில் ஒரு மூணு ட்வீட் ஒன்று போட்டேன். அது என்ன அப்படின்னா, நேற்று நீதிமன்றத்தில் விஜய் அவர்கள் தரப்புக்கு நடந்தது அநீதி. கரூர் விவகாரத்தில் அவங்க தரப்புலையும் தவறு இருக்கு, அரசாங்கத்தினுடைய தரப்புலையும் தவறு இருக்கு. இதுதான் என்னுடைய ஸ்டாண்ட். இதை பல முறை தெளிவாக சொல்லியாச்சு. ஆனால் இன்னைக்கு, அதாவது இன்னைக்கு நான் என்ன ட்வீட் பண்ணிருந்தேன் அப்படின்னா, இந்த வழக்கு இருக்கு இல்லையா, இந்த வழக்கு சம்பந்தமா நேற்று நீதிமன்றத்தில் நடந்த வழக்கு, அந்த வழக்குல விஜய் தரப்புக்கு எதிராக வந்த செய்திகள் அதை எப்படி நாடகமாக ஜோடிச்சிருந்தாங்க திமுக. இதுதான் இன்னைக்கு நான் போற ட்வீட். சி இந்த உள்ள புரிஞ்சுக்கோங்க, நேர்மையாக எதிர்கொள்ளணும். திமுகவுக்கு அது வக்கு கிடையாது. இந்த விஷயத்தை சொன்னதுமே காலையில பதட்டம் ஆயிட்டாங்க. நான் அதுக்கு அடுத்து ஒரு மூணு ட்வீட் ஒன்று போட்டேன். அது என்ன அப்படின்னா, விஜய் தரப்புக்கு என்ன மாதிரி அநீதி நடந்துச்சு, திமுக இதில் எப்படி தில்லாலங்கடி வேலை பார்த்துச்சு, இதுதான் போட்ட அடுத்த ஒரு மணி நேரத்தை காவல்துறை அனுப்பிட்டான்னு வச்சுக்கோங்க. இதுதான் திமுக அரசாங்கத்தை பதட்டப்படுத்தின வேலை. இதுக்கு தான் கைது. ஆனால் கூப்பிட்டதுக்கு அப்புறம் வேற வழி இல்லை, ஒரு மூணு மணி நேரம் போச்சு, இது வேற ஒரு பக்கமாக போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக கிளம்பும் போது இதுதான் சார் சம்மனு, உங்களை சும்மா ஒரு என்கொயரிக்காக கூப்பிட்டு சொல்லிட்டு ஃபில் பண்ணி கொடுத்து எனது மக்களிடையே அமைதியை குலைக்க முயற்சி பண்ணேன், இரு தரப்புக்கிடையே சண்டை இழுத்து விட்டேன், இல்லை தவறான வார்த்தையை பேசுறது, இந்த மாதிரி எதையோ ஒன்று ஃபில் பண்ணி அனுப்பிவிட்டான்னு வச்சுக்கோங்க. ஆனால் போனதும் என்கொயரி எதை பற்றினது, இந்த ட்விட்டை பற்றினது. சரியா? எனவே கரூர் விவகாரத்தில் உண்மைக்கு புறமானது எதுவும் பரப்பலை. எது உண்மைனா, இன்னைக்கு விஜய்க்கு நடந்தது அநீதி இருக்கு இல்லையா, அநீதி தான். நீ கைது பண்ணாலும் நான் சொல்லுவேன் இது அநீதி தான். நீ நீதிமன்றத்தை வச்சு ஒரு பெரிய டிராமா நடத்துற, அது அப்பட்டமா கையுங்களோ மாட்டிக்கிட்டு அதை முதலாவது வெளியே உடச்சி வெளியே கொண்டு வந்த இல்லையா, அது எங்க பெரிய அளவில் எல்லாத்துக்கும் பரவிருமோன்றக்காக தடுத்து நிறுத்துறதுக்காக திமுக அரசு, திமுக அரசுன்னு சொல்ல முடியாது, ரத்தீஸ்ன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம் யாரும் விசாரிச்சுன்னு சொல்றேன். அந்த தரப்பு அவசர குணமா செஞ்ச முடிவு. இப்ப நான் வெளியிடக்கூடிய இந்த வீடியோ இருக்கு இல்லையா, இந்த வீடியோல வந்து நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது திமுக எந்த அளவுக்கு ஒரு தீய சக்தி, அது எந்த அளவுக்கு மோசமா திட்டமிடுதுன்றத நீதித்துறையை வச்சு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்ப இந்த வீடியோ எடுக்கிற இல்லையா, இது ஏற்கனவே அஞ்சு மணி. ஆனா காலையில அந்த காவல்துறையினர் வராங்க இல்லையா, அதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வீடியோ ஒர்க்கை முடிச்சிட்டேன். இப்போ அந்த வீடியோ நான் ரிலீஸ் பண்றேன், அதை பாருங்க. எதனால அந்த திமுக அரசு பதட்டமாச்சுன்னு உங்களுக்கு புரியும். மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நேரடியாக விஷயத்தை சொல்லிடுறோம். நேற்று விஜய் அவர்களுக்கு, விஜய் அவர்களுடைய தரப்புக்கும் நேற்று நீதிமன்றத்தில் நடந்தது ஒரு அநீதி. ஏன்னா இது அநீதி அப்படின்னு சொல்றேன்னா, அவருடைய ஆயிரத்தி எட்டு கருத்துக்களை நான் எதிர்த்திருக்கேன். கரூரில் அவர் அங்கேருந்து கிளம்புனது, இல்லை அவருடைய நிர்வாகிகள் அங்கேருந்து ஓடுனது, இது எல்லாத்தையுமே நம்ம கண்டிச்சிருக்கோம். ஆனால் நேற்று நடந்தது, நேற்று நீதிமன்றத்தில் நடந்தது அநீதி.
எந்த ஒரு அரசியல் கட்சியாக புதுசாக வந்தாலும் சரி, இல்லாட்டி யாராவது முயற்சி பண்ண போறாலும் சரி, இப்படி குறுக்கு வழியில போய் அழிக்க நினைக்கிறது இல்லையா, இதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஏன் அப்படின்னா திமுக நேற்று நடத்தின முழுக்க முழுக்க ஒரு மிகப்பெரிய நாடகம். அது எப்படி இவ்வளோ பெரிய நாடகத்தை நடத்தி முடிச்சிச்சு, இதற்கான மேலோட்டமான விஷயத்தை இப்போ சொல்கிறேன். முழு ஆய்வுகள் அடுத்து வெளியிடணும். முதலாவது இந்த வீடியோ எதனால் வெளியிடணும்? நேற்று என்ன பண்ணானுங்க, விஜய்க்கு தலைமை பண்பு கிடையாது, அது கிடையாது, இது கிடையாது, எல்லாமே நீதியரசர் சொன்னார், நீதியரசர் சொன்னார்னு ஏகப்பட்ட செய்திகள். சன் டிவி மட்டும் கிடையாது, இருக்கக்கூடிய பெரும்பாலான செய்தி ஊடகங்களை வச்சு அதுதான் காலையில் ஒரு பன்னெண்டு மணிலேருந்து ஆரம்பிச்சானுங்க. இரவு வரைக்கும் செய்தி நிறுவனத்தில் கூட தலைமையில் உட்காருப்பாங்க, அவங்க முதற்கொண்டு அவங்களுடைய ட்விட்டரில் போயிட்டு வரானுங்க. ஆனால் எவனுமே கேட்க மறந்த ஒரு கேள்வி இருக்குது. அது என்ன அப்படின்னா, இரண்டு நீதிமன்றங்களில் ரெண்டு விதமான வழக்கு இதே கரூர் விவகாரத்தில், முக்கியமாக தமிழக வெற்றி கழகம் இந்த விஜய் அவர்கள் தரப்புல இருந்து ரெண்டு வழக்குகள் வருது. ஒரு வழக்கு எதற்காக அப்படின்னா, நான் வழக்கு விஷயத்தை வச்சிடுறேன், அப்பதான் என்ன நடந்துச்சுன்னு புரியும். இந்த வழக்கு இதுதான் அதுக்கான ஆர்டர் காப்பி, அதற்கான நகல் இது. இதை அப்படியே ஸ்க்ரீனில் வைக்கிறேன், நிறுத்தி பாருங்க. அதில் என்ன தெரியும் அப்படின்னா, நிர்மல் அதுக்கப்புறம் அந்த புஸ்ஸி ஆனந்த் இருக்கார் இல்லையா, தமிழக வெற்றி கழகத்துடைய பொதுச் செயலாளர் கூடிய புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், இந்த ரெண்டு பேருக்கும் ஏபி, அதாவது ஆன்டிசிபேட்டரி பெயில் முன்ஜாமீன் கேட்டு ஒரு வழக்கு வந்துச்சு. இது வந்தது மதுரையில் இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றத்தில், அதாவது சென்னை நீதிமன்றத்தினுடைய கிளையா இருக்கக்கூடிய மதுரை இல்லையா, அந்த மதுரை நீதிமன்றத்தில் வந்து வழக்கு. இந்த வழக்கு எந்த நீதிபதிகிட்ட போகுது அப்படின்னா ஜோதிராமன் அவர்கள்ட்ட போகுது. இதுல தான் அவங்களுக்கு ஏபி கிடையாது, அதாவது முன்ஜாமீன் கிடையாது. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வழக்குடைய ஆர்டர் இல்லையா, இதுல அந்த புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு இல்லையா, அவர் தரப்புல ஆஜரான வழக்கறிஞருடைய பேர்லாம் இருக்கும். வரிசையா ராகவாச்சாரி, அவங்களுடைய அசிஸ்டன்ஸ், மற்ற நபர்லாம் இருப்பாங்க. அதுக்கப்புறம் காவல்துறை சார்பாக இல்லாட்டி அரசு தரப்புல இருக்கு இல்லையா, அதற்கான நபர்கள் உள்ள இருப்பாங்க. இது இதுக்கான ஆர்டர் காப்பி நம்ம பளிச்சு தெரியும். அப்போ ரெண்டு பேர், ஒருத்தர் மீது குற்றச்சாட்டு இருக்குது, அவருக்கு எதிராக அரசு நடவடிக்கை எடுக்குது. இந்த ரெண்டு தரப்பு வாதங்களும் அங்கே நடக்குது. இது புரியுதுல? இது வாதம் பிரதிவாதம், இது போகுது. ஆனா வித்தியாசமா சென்னை கோர்ட்டுக்கு ஒன்று வந்துச்சு. இந்த இடத்துல இப்படி வரும்போது ஒரே நேரத்தில் அங்கே வர்றது எங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த இடத்துல வரும்போது தான் எங்களுக்கு சந்தேகம் உருவ ஆரம்பிச்சு. என்ன அப்படின்னா, எப்படி இங்கேயும் ஒன்று ஜம்ப் ஆகி திடீர்னு வருது அப்படின்னு பார்த்தா, அந்த வழக்கு நீதியரசர் செந்தில்குமார் அவர்கள் முன்னாடி வருது. நீதியரசர் செந்தில்குமாருக்கு திமுக ஒரு தொடர்புபடுத்தி பேசுறது இல்லையா, அதுக்குள்ள நான் போக விரும்புறேன்னு வச்சுக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எளிமையாக சொல்லணும்னா, நீதி அரசர்கள், அதாவது நீதிபதிகளுக்கு அரசியல் சார்ந்த தொடர்பு இல்லாமல் இருக்கிறது எந்த நாட்டுக்கும் நல்லது. அது எந்த மாதிரியான தொடர்பு இருக்கக்கூடாது. இது என்னுடைய கருத்து வச்சுக்கோங்க. இது ஒரு ஓரமாக வைங்க. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, நீதியரசர் செந்தில்குமார் அவர்களுடைய இந்த தீர்ப்பு, இந்த தீர்ப்புல இந்த குறிப்பிட்ட பெட்டிஷனை போறவர் பி எஸ் தினேஷ் அவர்கள் வில்லிவாக்கத்திலிருந்து சென்னையிலேருந்து போடுறார். அவர் இந்த கரூர் விவகாரம் சார்ந்து இந்த விஷயத்தை நீதிமன்றத்தின் பார்வை கொண்டு வர்றார். அதுல பதில் சொல்றதுக்கு அரசு வழக்கறிஞர்கள், ஏதோ ஆளும் திமுக அரசு இருக்கே அது சார்பாக அரசு வழக்கறிஞர்கள். இந்த இடத்துல குற்றச்சாட்டை யார் மீது வைக்க போறீங்க?
நீங்க அரசின் மீது வைக்காம எல்லா செய்தியும் எப்படி மாறினீங்க? விஜய் தரப்பின் மீது வைக்கிறோம். அப்ப விஜய் தரப்புக்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்து அவங்களுடைய பதிலையும் கேட்டு வாங்கி, இல்லாட்டி அவங்கள வர சொல்லி அவங்கள வச்சும் இந்த விசாரணை போச்சுன்னு வச்சுக்கோங்க. நான் உண்மையிலே சொல்றேன், நேர்மையானது. ஆனால் இந்த விசாரணையில் கவனிச்சீங்கன்னா அரசு மட்டும் பதில் சொல்லிக்கிட்டு இருக்குது, அந்த நடவடிக்கை எடுக்கும், இந்த நடவடிக்கை எடுத்தோம், எனக்கு அந்த நடவடிக்கைலாம் போதாதுன்னு சொல்லி நீதி அரசர் பேச ஆரம்பிக்கிறார். நீதி அரசர் பேசுகிற விஷயத்தை அடுத்து வரேன். இந்த இடத்துல விஜய் அவர்களுடைய தரப்பு ஏன் இல்லை? முப்பதாம் தேதி இந்த கேஸை லிஸ்ட் பண்ணிருக்கீங்க, அதாவது முப்பதாம் தேதி அதை சப்மிட் பண்ணதா சொல்றீங்க. முப்பதாம் தேதி சப்மிட் பண்ணது அடுத்த ரெண்டு நாள் லிஸ்ட்டாக உள்ள வருது. இவ்வளோ வேகமாக எடுத்து ஓகே, எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் எடுத்த வேகத்தில் இதில் முக்கியமாக குற்றச்சாட்டு பண்ண போகிறது யார் மேலே? தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் மீது. அப்போ அவங்களுடைய தரப்பில் ஒரு வழக்கறிஞர் இருக்கணும், இல்லை அவங்களுடைய தரப்புல வந்து என்ன சொல்கிறாங்கன்னு அவங்கள்ட்ட வந்து கேட்க வேண்டிய அவசியம் இருக்கா இல்லையா? இல்லை நான் ஒரு பொதுமக்களாகவே கேட்குறேன், இது கேட்கணுமா இல்லையா? ஆனால் கேட்கறதுக்கு யாருமே இல்லைன்னா நீங்கள் என்ன ஆகும்? ஒன்று அரசு சொல்லும், இன்னொரு அரசு நீதி அரசு சொல்றாரு. இவங்க ரெண்டு பேரும் செய்தியை வச்சு நேற்று ஒரு பெரிய பிரச்சாரமே நடந்து முடிஞ்சிருச்சு. அந்த பிரச்சாரத்தில் விஜய் அவருக்கு தலைமை பண்பு இருக்கா இல்லையா, இது ஒரு விவாதமாக போகுது. இதெல்லாம் ஏன் விவாதம் மாறுது? நீதி அரசர் தனக்கான சொந்த கருத்துக்களை அதை தெரிவிக்கிறாரு. இது எதனால நான் புரியவே இல்லை. பாருங்க, நான் ஆயிரத்தி எட்டு கருத்துல அரசியலோட விஜய் அவர்களோட மோதலாம், திமுக மோதலாம். ஆனா இந்த அரசாங்க கட்டமைப்புல மிக முக்கியமானது நீதிமன்றம். நீதிமன்றம் எல்லாருக்கும் பொதுவானது. அப்படின்னு போது நீதிமன்றங்களுக்குள்ள அரசியல் போகணும்னு எந்த காலத்திலும் நினைக்கக்கூடாது. இது அண்ணாவே ஒரு முறை சொல்லியிருக்காரு, நம்ம ஆட்சி வேறு அரசியல் வேறுன்னு இருக்கும்னு. எனவே அவரை வச்சே நான் சொல்றேன். எனவே நீதிமன்றத்துக்குள்ள எந்த ஒரு கட்சியினுடைய இன்ஃபுளுன்ஸும் இருக்கக்கூடாது. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து வச்சுக்கோமே. இந்த நிலைமையில இந்த வழக்குல ஒருவேளை விஜய் அவர்களுடைய தரப்பு இருந்திருந்தா அவருடைய தரப்பும் செய்தியா வெளியே வந்திருக்கும். ஒரு